இப்போ நான் அதை சொல்கிறேன், நீங்கள் போடுவீங்களா இல்லையா, எனக்கு இந்த சந்தையில் யாரும் பாதிப்பு ஆவாங்க ஆகலை அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது.
சரி சரி.
இதுதான் நார்மல். இப்போ என்ன
இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கினது மணிகண்டன் அவர்கிட்டயே வாங்குனீங்களா இல்லை வேற யாராவது?
மணிகண்டன் அவர்கிட்ட வாங்கலை, நான் வேற ஒரு ப்ரீடர் தான் வாங்கினேன். நான் ஸ்டார்டிங்கில் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரீடர் பார்த்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா எனக்கு அவர் ஏமாத்திட்டாருன்னு நான் சொல்லலை. என்னோட மென்டாலிட்டி எப்படி, நான் என்ன பேக்ரவுண்ட்லேருந்து வர்றேன், அந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு அடாப்ட் ஆகுமா இதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அந்த பேசிக் எனக்கு இது பண்ணேன். நான் வந்து ஒரு யதார்த்தத்தை கேட்குறேன், வீடியோ பார்க்குறேன், வரேன், என்னை நேரம் 10 10 பீசுற மாதிரி வேணும்னு சொல்லி நான் கேட்குறேன்.
ம்
இங்கே ஒரு ஆவரேஜான ஒரு ரேட் மார்ஜினே எப்படி வருதுன்னா, அவங்க 1.5 லட்சம் சொல்கிறாங்க மாடை அப்படின்னா நம்ம 80,000 தான் எடுக்கிற கெப்பாசிட்டியில் வருவோம். அப்போ கடைசியில் என்ன பண்ணுவோம்னா, மாடை பார்த்து அதை இம்ப்ரெஸ் ஆகி ஒரு புஷ்ல அவங்களுக்கு தள்ளப்படுறோம். நம்மள்ட்ட காசு இல்லைன்னா வெளியே அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வரோம்.
ம்
அங்கே ஒரு கடன் வந்துடும். அப்போ இங்கேருந்து நீங்கள் பாலை ஊற்றி அந்த இன்ட்ரெஸ்ட் தான் கட்டுவீங்க, நீங்கள் லாபத்தை எடுக்கவே மாட்டீங்க. அப்போ இன்ட்ரெஸ்ட் தனியாக போயிடும், வாங்கின அசலுக்கு தனியாக போயிடும். ஸோ இதெல்லாமே இருக்குது. ப்ரீடுன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஹெச்எஃப் ப்ரீடு நீங்கள் இங்கேயே சுற்றி பாருங்கள். இப்போ என்ன வெயில் அடிக்குது, நீங்கள் இங்கேயே ஒவ்வொரு மாடை செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே எவ்வளோ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. இது எதுவுமே தெரியாமல் ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல் கஸ்டமர் வரான் அவனுக்கு மாடை கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. இவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நானும் சொல்கிறேன். இன்றைக்கி நான் இந்த மாடை எடுக்கிறேன், இதுவும் சேம் 10 10 கறக்குன்னு சொல்லி தான் நான் வாங்கியிருக்கேன்.
ம்.
நான் வாங்கின அப்போ வாங்கினது இப்போ வாங்கினது எனக்கு இது 50,000 ரூபா கம்மி.
சரிங்க.
இது 50,000 ரூபாய் கம்மின்றதை தாண்டி நான் போய் இப்போ பாலை பீசனாலும் அந்த 10 லிட்டர் வரும். ஆனால் அது வந்து கடைசி வரைக்கும் வரும்ல. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, சென ஊசி போட்டால் வந்து பால் குறைஞ்சிடும் ஒரு இது இருக்குது. அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க, நீங்கள் இவ்வளோ வாங்குறீங்க, ஒரு கால்குலேட் பண்ணி சொல்லுங்க, இவ்வளோதான் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு சொல்லுங்க.
ம்.
அப்போதான் வந்து மக்களுக்கு புரியும்.
சரிங்க.
ஈரோட சந்தைக்கு வந்துட்டா மாடு எடுத்துடலாம், மாடு எடுத்துட்டா ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. மாடு எடுத்தா கோடீஸ்வரன் ஆயிடலாம் இல்லை, ஒரு கன்சிஸ்டன்சி வேணும். கன்சிஸ்டன்சி வேணும்னா லாஸ் இருக்கக்கூடாது. லாஸ் இருக்கக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட் மக்களுக்கு என்னன்னு புரியணும். அவங்களோட புரிதலே எதுவுமே இல்லாமல் நம்ம மாடு வந்தாங்க வித்துட்டாங்க அப்படின்லாம் இருக்காதீங்க. அவங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்கு அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு இதே தான் நானும் சொல்றேன், பால் அளவு 1 ரூபா 2 ரூபா ஏறுது. அப்போ தீவனத்துக்கும் ஒரு கிலோவுக்கு 1 ரூபா 2 ரூபா ஏறுது. இப்போ தீவனம் 4 கிலோ போடணும்னா அப்போ வந்து 1 கிலோ எஸ்கேஎம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 லிட்டர் பாலோட விலை அதிகம்.
ம்.
அதுக்கு வந்து வாட்டர் கம்பெனிக்கு வந்து நம்ம பிராண்ட் வாரண்டி பிராண்டை வந்து நம்ம வாங்கிட்டு அதில் வந்து தண்ணி வேலையை தண்ணியை விற்றுட்டு போகலாமே. இன்னைக்கு 1 லிட்டர் பாலே 20 ரூபா ஆச்சு. இன்னைக்கு 1 லிட்டர் தண்ணியே 20 ரூபா, ஆனால் 1 லிட்டர் பால் 28 ரூபா தான்.
ஆ.
அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கே ஒரு மென்டாலிட்டி மக்களுக்கு இல்லைன்னா நம்ம எதுவுமே பேச முடியாது.